ஜான்சன் அவர்களுக்கு நான் நடந்து சென்றபோது எனக்கு எப்போதும் பக்கத்துணையாக இருக்கின்ற நிறைய எனக்கு துணைக்கிற அதிகாரிகள் பணிப்பாளர் உட்பட அதிகாரிகள் பெற்றோர்கள் மாணவர்கள் அனைவரும் எங்களோடு எப்போதும் கைது செய்து கை கொடுத்து நிற்கின்றார்கள் ஒரு பாடசாலை எப்போதும் தலை நிமிந்து நிற்க வேண்டும் ஒரு மன்னார் மாவட்டத்திற்கு அடையாளமாக இருக்கின்ற இந்த பாடசாலையின் மொழி எப்போதும் பறந்திருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஒட்டுமொத்தமான

அவர்கள் ஒரு பாடசாலையானது அகில இலங்கையில் அது மேலே சர்வதேச நிதியளவுக்கு பாடசாலையை நியக்கென்றால் அதற்கு அனைவருக்கு ஒத்துழைப்புத்தான் காரணம் என்று ஆர்மீகத்தில் தொடர்ந்து விளங்க ஒரு ஆசீர்வாதங்களை ஒத்துழைப்புகளை தொடர்ந்து உருவாக்கி வேத நான்